ஹையரிங்லாம் நடக்குதுன்னு தெரியாமல் பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி நான் சொன்னது தான், நாலு இடத்துக்கு அப்ளை பண்ணால் ஒன்று ஒன்று கிடச்சிரும்னு சொல்லிட்டு அந்த நாலுமே வந்து கூட வந்து இந்த மாதிரி இந்த கோஸ்ட் ஜாப்னு சொல்லுவாங்க, இல்லாத ஜாப்ஸை வந்து நெட்டில் போட்டு வைக்கிறது, அது மாதிரி அந்த மாதிரி அந்த ஜாப் கோஸ்டிங் அது போன்ற இந்த கம்பெனிஸ் எல்லாம் செய்வது நமக்கு தெரிவதில்லை. அது தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அதனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹையரிங் பண்ணுற மெத்தட்ஸ் பெரிய அளவில் மாறிவிட்டது. ரெஃபரல்ஸ் மூலமாகத்தான் நாம் வேலை வேலைக்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த ரெஃபரல்ஸ் மூலமாக போவதற்கு லிங்க்டின் போன்ற தளங்கள் மிக மிக பயனாக இருக்கும். அல்லது நம்மளுடைய நண்பர்கள், நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸ் நெட்வொர்க், அது மூலமாக இந்த குறிப்பிட்ட கம்பெனிகள், நம்ம டார்கெட் கம்பெனிஸில் வந்து ஏதாவது இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் இருக்கிறோம்னாக்கா அடுத்த கம்பெனிக்கு மாறணும்னாக்கா என்ன விதமான கம்பெனிகளுக்கு நம்ம போ போக வேணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நாலேஜ் நமக்கு இருக்கும். ஒரு லிஸ்ட் ஆஃப் டார்கெட் கம்பெனிஸ் இருக்கும். அந்த லிஸ்ட் ஆஃப் டார்கெட் கம்பெனிஸில் வந்து நமக்கு அறிமுகமானவர்கள் அல்லது அவர்களுக்கு அறிமுகமானவர்கள் இருக்கிறார்களா, அவங்கக்கிட்ட ரெஃபரன்ஸ் கேட்குறது, இல்லை அந்த கம்பெனியில்.